அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது சென்ற வீடியோவோட தொடர்ச்சி தான். சென்ற வீடியோல பாத்தீங்கன்னா தேங்காய் நார் உரம் செய்வது எப்படி, அதாவது cocopeat எப்படி வீட்டிலேயே நம்ம தயார் செய்வது அப்படின்னு பார்த்திருந்தோம். அந்த பதிவுல பாத்தீங்க அப்படின்னா நம்ம கடைசியா என்ன பண்ணிருந்தோம், தேங்காவை அந்த தேங்காய் நார்கள், தேங்காயில இருந்து அந்த தேங்காய் துகள்களை எடுத்து வச்சிருந்தோம். அதை தண்ணியில ஊற வச்சது வரைக்கும் காமிச்சிருந்தேன். ஊற வச்சு அது 2 வாரம் கழிச்சு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்றைய பதிவுல பார்க்கலாம். இப்படி தேங்காய் நார்களை நம்ம உபயோகமான முறையில பயன்படுத்தலாம்.
இந்த cocopeat கொஞ்சமாக வீட்டில் இருந்த தேங்காய் மட்டையிலேருந்து நம்ம எடுத்த கோகோபீட்டை 2 வாரம் ஊற வச்சு முதல் தடவை தண்ணியை நான் கீழே ஊற்றிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி வச்சு இன்னையோட 2 நாள் ஆயிடுச்சு. இப்போ இதை வடிகட்டி நம்ம காய வச்சிட்டோம்னா நமக்கு cocopeat ரெடி. பாருங்க, முதல்ல இருந்த கொக்கோபீட்டுக்கும் இப்போ இருக்கிற கொக்கோபீட்டோட கலரும் பாருங்க. இப்போ இதில் இருக்கிற உப்புத்தன்மை எல்லாமே போயிருக்கும். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இனி இதை கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே இதை தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கான cocopeat ரெடி ஆயிரும். இந்த கொக்கோபீட்டை மண்ணோட கலந்தும் நம்ம செடி நடலாம், இல்லை வெறும் cocopeat வச்சும் செடி நடலாம். இது தண்ணியை வந்து கம்மியாக எடுத்துக்கும். இதுக்கு வந்து தண்ணி அதிகமாக தேவைப்படாது. நம்ம வெயில் இருக்கிற இடங்கள்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி cocopeat யூஸ் பண்ணும் பொழுது தண்ணியோட அளவு நீங்கள் வாரத்துக்கு 2 நாளைக்கு ஒருக்கா தண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாலே போதும்.
இந்த மாதிரி கோகோ பீட்டை, தேங்காய் நாரை நம்ம என்ன பண்ணலாம், உபயோகமான முறையில நம்ம வீடுகளுக்கு பயன்படுத்தலாங்க. கோகோ பீட்டை எந்த காரணத்தை கொண்டும் நேரடியா செடிகளுக்கு போடக்கூடாது, செடி வந்து கருகி போயிடும். நீங்க cocopeat பண்ண முடியல அப்படின்னா கூட நீங்க என்ன பண்ணலாம், இந்த தேங்காய் நார் இருக்கல்லவா, இதை வந்து இந்த தேங்காய் மஞ்சியை நீங்க என்ன பண்ணுங்க, எரிச்சிருங்க. எரிச்சு சாம்பல் ஆக்கிட்டீங்க அப்படின்னா சாம்பல் ஆனதுக்கு அப்புறம் அதை ஒரு 3 வாரம் கழித்து செடிகளை சுத்தி கொஞ்சமா நம்ம தூவி விட்டோம் அப்படின்னாலே போதுங்க, செடிகளுக்கு தேவையான சாம்பல் சத்து நமக்கு கிடைச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.